சிம்பு பட நடிகைக்கு கண்பார்வை போச்சு, கான்டாக்ட் லென்ஸ் போட்டவருக்கு நடந்த அதிர்ச்சி. சிம்பு ஜோடியாக வானம் படத்தில் நடித்தவர் ஜாஸ்மின் பாசின். தெலுங்கிலும் சில படங்கள் நடித்து இருக்கிறார். அவர் படங்களில் நடித்தது குறைவுதான் என்றாலும் டிவி தொடர்கள், வெப் சீரிஸ், ஆல்பம் பாடல்கள் என பிஸியாக நடித்து வருகிறார். இந்நிலையில் சமீபத்தில் ஜூலை 17ஆம் தேதி அவர் டெல்லியில் நடந்த ஒரு பேஷன் ஷோவில் கலந்து கொண்டார். அப்போது கண்ணில் காண்டாக்ட் லென்ஸ் போட்டுக்கொண்ட பிறகு கண்ணில் எரிச்சல் ஏற்பட்டு இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதால் பொறுத்துக் கொண்டு கூலிங் கிளாஸ் அணிந்து கொண்டு ரேம்ப் வாக் செய்து இருக்கிறார். கண் பார்வை பறிபோய் எதுவுமே பார்க்க முடியாத நிலையில் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தான் உதவி செய்தார்களாம். நிகழ்ச்சி முடிந்த பிறகு அவர் டாக்டரிடம் சென்று சோதித்த போது அவருக்கு கோர்னில் டைமேஜ் ஏற்பட்டு இருக்கிறது என சொல்லி இரண்டு கண்களுக்கும் கட்டு போட்டு விட்டார்கள். தற்போது மும்பைக்கு வந்து சிகிச்சையை தொடர்ந்து வருகிறேன். இப்போது கண்பார்வை சரியாகி வருகிறது என ஜாஸ்மின் பாசின் பதிவிட்டு இருக்கிறார். மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.